விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே விபத்தில் சிக்கிய இளைஞர்களை அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். சிவகாசி விருதுநகர் சாலையில் ஆமத்தூர் அருகே இரண்டு இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் அந்த வழியாக சிவகாசி நோக்கி வருகை தந்த அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி அவரது காரில் இருந்து இறங்கி விபத்தில் சிக்கி சாலையோரத்தில் கிடந்த இரண்டு இளைஞர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். விபத்தில் சிக்கியவர்களை பார்த்தவுடன் தனது காரில் இருந்து கீழே இறங்கி அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த ராஜேந்திர பாலாஜியின் செயலை அப்பகுதி மக்கள் பாராட்டினர்.
இன்னொரு வண்டி வருது. அவங்க லைசன்ஸ் கொண்டு போய் அவங்க அண்ணன் அங்க அங்க வர சொல்லு. இன்னொரு வண்டி வருதா? இல்ல, இன்னொரு வண்டி வந்து.
அவனுக்கு வீட்டுல தகவல் சொல்லியிருந்தான்.
ஏய், நீ இன்னொரு வண்டி வருது. ஒரு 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 லைசன்ஸ்
ஃபர்ஸ்ட் எய்டு மட்டும்.
அவரோட அவரோட யாராவது அவர் தனி வண்டி, இவர் தனி வண்டி, அவர் தனி. அப்படி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தான் போகுது.
வண்டி முன்னாடி வந்துட்டு அவங்க வந்து நல்லா பின்னாடி அடிச்சு வண்டி அங்க போய்
வண்டி அங்கே ஓரம் நிப்பாட்டு. தண்ணி பாப்பா. ஏய், எந்த ஊரா நீ? ஏய் ஏய் ஏய், எந்த ஊரா தம்பி? ஏய், எந்த ஊரா? எந்த ஊருப்பா? ஏய், தண்ணி வேணுமாடா? ஏய் ஏய், ஒரு நிமிஷம்.
அவன் வர முடியாது, அவன் மேலே விட்டுறாங்க.
.